அரங்கமகா தேசிகாய நம. மெய்யன்பர்களே, எனக்கு முன்பாக தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் கண்ணீரோடு தெரிவித்த உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் என் தலை மீது தாங்கி வாழ்த்தி வணங்குகின்றேன். குருநாதருடைய திருவடிகளை என்னுடைய ஒவ்வொரு அணுக்களிலும் தாங்கி அவரை வாழ்த்தி வணங்குகின்றேன். மெய்யன்பர்களே, இங்கு நிறைய பக்தர்கள், அடியவர்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள். நான் நம்முடைய குருநாதரிடத்திலே பெற்ற ஒரு அனுபவத்தை ஒரு சில நிமிடங்களில் கூறி விடைபெற விரும்புகின்றேன். இந்த அனுபவம், நான் பெற்ற இந்த அனுபவத்தை நீங்களும் பெற வேண்டும் என்று எண்ணுகின்ற நல்ல எண்ணத்தால் இதனை உங்களுக்குள் விதைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நானும் குருநாதரும் கண்ணனூர் அருகில் உள்ள முசிறி பாதையில ஒரு ஆலயத்திற்கு சென்றோம். அந்த இடத்துல திருகு தலையூர்னு பேரு, திருகு தலையூர். அந்த கோயில்ல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல நிறைய தண்ணி இருக்கு. நீங்க இந்த புளியஞ்சோலைன்னு இருக்குங்களே, நம்ம குமரகிரி, அந்த ஞான கோம்பை, அங்கிருந்து வரக்கூடிய நீரெல்லாம் அந்த ஊர் குளத்துக்கு வரும். இப்ப ஐயா அங்கதான் தலைமடையில ஐயா வந்து ஒரு அற்புதமான தவச்சாலை அமைக்க இருக்கிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாம் அந்த திருகுத்தலையூர் குளத்துலதான் வந்து உழுந்துட்டு போகும். அந்த குளத்துல நானும் ஐயாவும் குளிப்போம். அந்த குளத்துல நாங்க குளிக்கிறதுனால தவளையே இருக்காது. அதல்ல, நாங்க குளிக்கிறதுனால இல்ல, அந்த குளத்துக்கு பேரு மண்டூரம் வாழா நீர். மண்டூரம் என்ன? தவளை. அந்த குளத்துல குளிச்சோம்னா அதே ஒரு மண்டூரம்னு சொல்லுவோம். யாரையாவது திட்டணும்னா போடா மண்டூரம். அதாவது தண்ணியை விட்டு வெளியில வராது, அறிவு இருக்காது எல்லாம். ஆனா அந்த ஊர் குளத்துல போய் ஒரு தண்ணியில ஒரு பத்து தவளையை பிடிச்சி உள்ள விட்டீங்கன்னா எஸ்கேப் ஆயிரும், ஓடி போயிரும். ஏன்னா அந்த கோயில் குளத்துல போய் தவளை குளிச்சா கூட அறிவு வந்து ஓடி போயிரும்.
அப்படியாப்பட்ட குளத்துல நானும் குருநாதரும் குளிப்போம். குளிச்சுட்டு அங்க ஒரு மருத மரம் இருக்கு. அந்த பத்து ஆளு சேர்ந்து கட்டி பிடிச்சாதான் அந்த மரத்தை கட்டி பிடிக்க முடியும். அவ்வளோ பெரிய மருத மரம். ரொம்ப காலமா ஞானிகள் வாழ்கின்ற இடம்னு ஐயா குறிப்பிடுவாங்க, நம்ம குருநாதர் சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய், சுவாமி நீங்க தவம் செய்றீங்களே, எப்படி செய்றீங்க? நான்லாம் ஒரு ப பரம அறி ஏழை, நான் அறிவுல ஏழை, நீங்களும் ஞானி, எண்ணியதெல்லாம் முடிக்கிறீங்க, சொன்னதெல்லாம் வந்து சித்தி அடையுது, நீங்கள் பெற்ற பெரிய வாழ்வு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னோட கூட பிறந்திருந்தாலும் கூட எனக்கு அந்த உண்மை தெரியல. நானும் உங்களை மாதிரி இந்த ஞானத்தை எல்லாம் தெரிந்து கொள்ளணும், இந்த பாவ மூட்டைகள் எல்லாம் வந்து கழிக்கணும், இந்த பூமியில வாழ்வாங்கு வாழணும், இந்த தவளை மாதிரி வாழாம தண்ணிக்குள்ள வாழாம இந்த ஞானத்தையும் பெற்று நல்ல வாழ்வு வாழணும், எங்களுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஏண்டா தவளை, உன்னை தண்ணிக்குள்ள அமுக்குனதே அதுக்கு தாண்டா அப்படின்னாரு. இந்த மண்டூரம் வாழா நீரில், தவளை வாழாத நீர்ல நீ உன்னை குளிக்க வச்சு உனக்கு உபதேசம் பண்றதுக்கு தாண்டா நான் இங்க இருக்கிறேன், நான் சொல்றதை கேள்டான்னாரு. சாமி நீங்க எப்படி சொல்றீங்களோ நான் செய்யறேன் அப்படின்னு. அப்போ வந்து ஒரு பாட்டை சொன்னாங்க ஐயா, சொன்னாங்க. போக மகரிஷி வந்து காலாங்கி மகரிஷியை பற்றி கூறிய ஒரு பாடல். காலாங்கி மகரிஷியினுடைய குரு திருமூலர் பெருமான். திருமூலர் பெருமானை வணங்கி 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 தான் காலாங்கி மகரிஷி ஞானம் பெற்றாங்க. அந்த காலாங்கி மகரிஷியை பற்றி போக மகரிஷி கூறிய ஒரு பாடலை என்னிடத்தில் உபதேசித்து அதனை சிந்தை செய் என்று சொன்னாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயர் என்ற காலாங்கி நாதருந்தான் அறியாத சிறியேற்கு அறிவு தந்தார். போக மகரிஷி சொல்றாரு, அவர் மிகப்பெரிய ஞானி, சீனத்துக்கெல்லாம் போய் அங்க உள்ள மக்களுக்கெல்லாம் அறிவு கொடுத்து இன்னைக்கு அவ்வளவு பெரிய நிலையில இருக்காங்கல்ல, போக்னு சொல்லுவாங்க. அந்த போக மகரிஷி காலாங்கி மகரிஷி தன்னுடைய குருநாதரை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயர் என்ற காலாங்கி நாதருந்தான் அறியாத சிறியேற்கு அறிவு தந்தார், உயர் என்ற உடல் பொருள் ஆவி மூன்றும் கொண்ட பேர்க்கு பலம்தான் என்றேன், எய்யர் என்ற சிலம்பொலிக்குள் அவரும் வந்தார்.
சிரசு வைத்து அவர் பதத்தில் சரணம் செய்தேன் அப்படின்னு ஒரு ரகசியத்தை சொன்னாங்க. டேய் நல்லா புரிஞ்சுக்கடா, போக மகரிஷி காலாங்கி மகரிஷிய உள்ளத்துல வச்சு மெய்யகத்தே விழித்து நின்றார். இப்ப கொஞ்ச நேரத்துல தூங்கிட்டு இருக்காரு பாருங்க. அது மாதிரி இல்ல, இது இந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு மனுஷனுக்கு தூக்கம் வரும். என்னடா பேசிட்டு இருக்கானுங்க, சும்மா சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கானுங்க, ஏன் தூக்கம் வந்துடும். நம்ம வள்ளல் பெருமான் தான் சொல்லுவாரு, தூங்காதிருக்கும் சூதறிவித்தான், தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான், என் உளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருள் அறுத்தான், ஆக்கம் மிக தந்தான், என ஈன்ற தந்தையே என ஈன்ற தந்தையே என்று அழைக்க வந்தான் என் அப்பன் மகிழ்ந்துன்னாரு. யாரே? வள்ளல் பெருமான். அத மாதிரி குருநாதர் சொல்றாரு, அப்படி போக மகரிஷி வணங்குனதுனால காலாங்கி மகரிஷி அறிவுக்குள்ள வந்து எழுந்தருளினாராம். யாருடைய அறிவுக்குள்ள? போக மகரிஷியினுடைய அறிவுக்குள்ள. அது மாதிரி நான் போக மகரிஷியை அழைத்தேன், காலாங்கி மகரிஷியை அழைத்தேன், கல்வி அறிவே இல்லாத எனக்கு என்னுள் புகுந்து அறிவில் நிறைந்து கல்வியெல்லாம் கற்பித்து அருளினார்கள் என்று ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதுதாங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு குரு சொல்றதுங்க. அப்ப குருநாதர் சொன்ன அந்த உண்மையை இன்று நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அன்று நான் செய்த, அன்று நான் பெற்றுக்கொண்ட அந்த உபதேசமும் அன்று நான் செய்த பக்தியும் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? குருநாதருடைய திருவடிகளை தலை மீது தாங்கிக் கொண்டு தாங்கள் என் அறிவுக்குள் புகுந்து தாங்கள் பெற்ற பேரறிவை எனக்கும் தந்தருள வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டேன். அவ்வண்ணமே தந்தருளினார்கள் குருநாதர். அதனால்தான் இந்த அந்த உபதேசத்தை இன்னைக்கு எனக்கு சொல்லும்படியாக குருநாதர் பணித்தார்கள். இந்த உண்மையை கூறு என்றார்கள். அதன்படிதான் உங்களிடத்திலே நான் இந்த உண்மையை கூறியிருக்கின்றேன். யார் ஒருவர் குருநாதருடைய திருவடியை ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல வாழையடி வாழை என வந்த